அயன் கார்த்திகேயன் என்ன பண்ணிருக்காங்க, அவர் என்ன எப்படி வந்தாங்க? திண்டுக்கல் லியோனி என்ன டிஎன்பிஎஸ்சில குரூப் எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்திருக்காரு திண்டுக்கல் லியோனி. என்ன நல்ல திட்டம், எது திட்டம், எதையுமே படிச்சு பாக்குறது இல்லை. என்னன்னு கேளுங்களேன். இப்ப உட்கார வச்சு திமுக காரனை உட்கார வச்சு இந்த திட்டத்தை நீ எதுக்குறீல, இந்த திட்டம்னா என்னடா அப்படின்னு கேளுங்க. ஒரு பேருக்கு ஒண்ணும் தெரியாது. திமுக காரனோட பேச்சு எல்லாமே, அதிமுக காரங்களோட பேச்சு எல்லாமே பாத்தீங்கன்னா இதுதான் கள்ள உறவு, இந்த ரகசிய உறவு, இந்த மாதிரிதான் இருக்கும் பாருங்க. பாத்துங்க, ஏதோ பெரிய ஒரு வந்து முதுகலும் இல்லாம மேல ஹெலிகாப்டர் பறந்தா கீழே மண்ணை தேடுற ஆளு இவங்க அதிமுக காரன். என்னமோ ஆளுமையை பத்தி பேசுறாங்க. ஆளுமையை பத்தி பேசுறதுக்கு அதிமுக காரன் ஒருத்தனு கூட தகுதி கிடையாதுங்க. ஆளுமையை பத்தி பேசுறதுக்கு எந்த விதமும் கிடையாது. ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து அவர் கையெடுத்து கும்பிடாது. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 10 வயசு குழந்தை போய் நின்றாலும் அவர் கையெடுத்து தான் கும்பிடுவார். உங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஒரு ரேப் நடந்திருக்கு, ரேப் நடந்து மர்டர் ஆயிருக்கு, அதை வந்து அந்த காவல்துறையே பண்ணிருக்கலாம். அதை மறைக்க போனாலும் எவ்வளவு பிரச்சனை. இந்த விஷயத்துக்கு எந்த எதிர்கட்சியாவது பேசியிருக்காங்களான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. அதான் எங்க தலைவர் சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏதோ பல்லு போடாம பண்றான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இது வந்து உங்களுக்கு நடந்தா ரத்தம் தக்காளி சட்னி, அடுத்தவங்க நடந்தா ரத்தம், அந்த மாதிரி தான் இந்த கதை வந்து. இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி எங்களுக்கு சட்டங்கள் கடுமையா வேணும், ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் சட்டங்கள் கடுமையா வேணுங்கிறீங்க. அந்த சட்டத்தை கொண்டுட்டு வரும்போது என்ன ஏதுன்னே படிச்சு பார்க்கல. எந்த திட்டங்களையும் நீங்க படிச்சு பார்க்காம தானே பேசுறீங்க. இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை நடந்தது வந்து இது வெஸ்ட் பெங்காலா இல்லாம யூபியில நடந்திருக்கணும், இல்ல வேற மத்திய பிரதேசத்துல நடந்திருந்தா இது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க எதிர்கட்சிகள். ஸ்டாலின்லாம் தினமும் ஒரு அறிக்கை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க, மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கருத்து கணிப்பில் என்ன மக்கள் வந்து சொல்லியிருக்காங்கனாக்க, கிட்டத்தட்ட 49.2% பேர் வந்து மீண்டும் மோடி அவர்களே பிரதமர் ஆவதுக்கான தகுதி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது
அதுக்கு அடுத்த இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் இருக்கார்.
அதான் மூட் ஆஃப் the nation அதான் முடிஞ்சு மக்களோட எண்ணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பிரதிபலிச்சிருக்காங்க. இப்ப கூட இல்லை, இன்னொன்னு 5 வருஷம் கழிச்சு திரும்ப அடுத்த வர போற பார்லமெண்ட் 2029லயும் சரி, இதை விட இன்க்ரீஸ் ஆகுமே தவிர கம்மியாகாது. ராகுல் காந்தியோட வேல்யூ அவ்வளவுதான், 22 24.2% வாங்கியிருக்காரு. இந்த சதவீதத்தை தாண்டவே தாண்ட அதை விட கம்மியாகுமே.
பாதிக்கு பாதிக்கு சரிசமமா இருக்காரு.
ஆமா, கண்டிப்பா பாதிக்கு பாதி தான். நீங்க யோசிச்சு பாருங்க, 15 வருஷமா கண்டினியூஸா 3 டைம் ஜெயிச்சும் கூட இன்னும் வந்து மக்கள் வந்து மோடி மேலதான் நம்பிக்கை வைக்கிறாங்களே தவிர ராகுல் காந்தி மேல நம்பிக்கை வைக்கல. ஓகேங்களா? இந்த சிறுபான்மையினர் மக்கள் வேணா வந்து ராகுல் காந்தி மேல வந்து ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்களே தவிர மற்றபடிக்கு வந்து பொதுவாக மக்கள் வந்து எல்லாருமே வந்து மோடி தான் வேணும், வளர்ச்சி தான் வேணும் அப்படின்னு.
ஒருவேளை சிறந்த எதிர்க்கட்சி தலைவர் யார் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருந்தாங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் கூட வந்திருப்பார்ல.
ஆமா, கடந்த 10 வருடங்களுக்கு அப்புறம் இப்பதான் எதிர்கட்சி தலைவர் அந்த பொறுப்பே இந்தியாவில வந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு மக்கள் வந்து காங்கிரஸை வெறுத்திருந்தா எதிர்கட்சி கூட இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு 10 வருஷமா அவங்களை ஓரம் கட்டிருப்பாங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க.
எதிர்கட்சியே லாயக்கில்லாத கட்சி காங்கிரஸ் அப்படின்னு மக்கள் நினைச்சிருக்காங்க. இந்த தடவை தான் ஏதோ இந்தியாவில இருக்க அனைத்து கட்சிகளையும் ஒண்ணு சேர்ந்து எல்லாத்தையும் சேர்ந்து நின்றனால அந்த 99 சீட்டு கிடைச்சிருச்சு. இங்க திமுகவோட கூட்டணி வைக்கலன்னா காங்கிரஸ் என்ன 10 சீட்டு ஜெயிச்சிருக்க முடியுமா? அது மாதிரி நீங்க ஓவரால இந்தியாவில எடுத்தீங்கன்னா கூட்டணி வைக்கலன்னா அதுவும் வந்திருக்காது. இதுவுமே பாத்தீங்கன்னா அந்த கூட்டணினால வந்த இதுதான் தவிர மக்கள் வந்து காங்கிரஸுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கொடுக்க கூட தயாராக இல்லை. எதிர்கட்சி அந்தஸ்து கொடுத்தா இவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க. என்னத்தை எதிர்க்க, ஒரு பிரதமர் வந்து மோடி வந்தா எங்களுக்கு இதெல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயில் கட்டுவோம்னு சொன்னாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா 370 ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா பொது சிவில் சட்டத்தை கொண்டுட்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொன்னனாலதான் மோடி வரணும்னு நாங்க ஓட் பண்றோம்.
ஆனா நீங்க கொண்டு வரதெல்லாம் பார்த்தா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்ற சொல்றாங்கல்ல.
நாங்க இது எதுவுமே நாங்க சொல்லாம கொண்டுட்டு வரோமா? நாங்க இதெல்லாம் வந்து கொண்டுட்டு திடீர்னு வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம், இப்ப நாங்க இஷ்டத்துக்கு பண்றோம்னு பண்ணல.
இப்போ வக்ஃப் போர்டு பில்லு சொல்லியிருந்தீங்களா எலெக்ஷன்?
வக்ஃப் போர்டு பில்லு வந்து நல்லா கேட்டுங்க, வக்ஃப் போர்டு பில்ல தெளிவா என்னங்கிறத அந்த சட்ட ஆலோசனை குழுக்கு நாங்க கொடுத்தாச்சு. நீங்க எல்லாம் ஆலோசனை பண்ணுங்க, ஏன்னா இது வந்து நீங்க ஆலோசனை பண்ணி நீங்க முடிவுக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல உங்களுக்கு மாற்று கருத்து நிறைய இருக்கு அப்படிங்கிறீங்க. சட்ட ஆலோசனை பண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நாங்க திட்டங்கள் எங்களோட வாக்குறுதியை கொடுத்த எதையுமே வந்து நாங்க சட்ட ஆலோசனை குழு எல்லாம் நாங்க கொடுக்கல. நாங்க நேரடியா பாஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா இது மக்கள்கிட்ட சொல்லி அவங்களோட ஒப்புதலோட தான் நாங்க வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்கோம். இப்ப மக்கள் வந்து விரும்புறாங்க. நாங்க வந்து மக்கள் விரும்புனதுக்கு தான் நாங்க செய்ய முடியும். நாங்க வந்து என்னங்கிற சொல்லிட்டு வந்திருக்கோம் ஆல்ரெடி. அப்ப வந்து நாங்க வந்து சொல்றதை செய்யும் போது வந்து அதை எதிர்த்து ராகுல் காந்தி நிக்கிற மக்களோட எதிர்ப்பு தான் வரும். ராமர் கோயில் வேணும் கொண்டுட்டு வருவோங்கிறது நாங்க எங்க தேர்தலுக்கு சொல்லிருக்கோம். ராமர் கோயில் வேணாம்னு இவர் நின்றார், ராகுல் காந்தி நின்றார்னா மக்களோட எதிர்ப்பை தான் சம்பாதிப்பார். ராமர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறவர்கள் கூட வரமாட்டேன் அப்படிங்கிற அவரோட மக்களோட எதிர்ப்பை தான் சந்திப்பாரு. சில சமயத்துல வேற வழியே இல்லாம பிராமணர், நான் வந்து பிராமணர், பூணூல் போட்ட பிராமணர் அப்படின்னு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷனுக்கு அவர் தள்ளப்படுறாரு. அப்ப வந்து மக்கள் மூட் ஆஃப் the nation வந்து மக்களோட என்ன அப்படின்னா, மோடி என்னென்ன சொல்லியிருக்காரோ அதெல்லாம் அவர் செய்வாருங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு. அவர் கண்டிப்பா அதை செய்வாரு. இல்ல அதெல்லாம் நாங்க வந்து இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஏத்தாருன்னா காலத்துக்கும் அவர் எதிர்கட்சி தலைவராக தான் உட்கார்ந்து போறாரு.
ஆனா மோடி அவர்கள் மனதளவுல தளர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாருல்ல.
மோடி மனதளவுல தளர்ந்துட்டாரா ராகுல் காந்தி தளர்ந்துட்டாரான்னு தெரியல. ஒரு யங் லீடர் அப்படின்னு சொல்லி அவர் பொலிட்டிக்ஸ் வரும்போது சொன்னாங்க, ஒரு யங் லீடரை நாங்க கொண்டுட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு.
இப்போ 4 மாநிலத்துக்கு தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
முதல் ஆளா ஜம்மு காஷ்மீர்ல போயிட்டு அவங்க பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க.
கண்டிப்பா அவங்க
இன்னும் பாஜக எந்த ஒரு பிரச்சாரமும் தொடங்கலை.
எங்களோட திட்டங்களே போதும் எங்களோட பிரச்சாரத்துக்கு. வரட்டும், ரிசல்ட் வரட்டும், கண்டிப்பா நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பேசத்தான் போறோம். அதாவது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா
இதே அதீத நம்பிக்கையில தான் வந்து 2024 தேர்தலையும் நீங்க நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திச்சிங்க. எங்க திட்டங்களே போதும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா மைனாரிட்டி அரசாக தானே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்.
10 வருஷம் நாங்க மெஜாரிட்டி கவர்மெண்டா உட்கார்ந்து வந்திருக்கோம். 10 வருஷத்துக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் 27 கட்சி சேர்ந்து கூட்டணி வச்சதுக்கு அப்புறமும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுங்கிறது சிங்கிளா வந்து பாத்தீங்கன்னா 240 சீட் ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை நீங்க வந்து என்னைக்குமே வந்து உலகத்துல எந்த நாட்டிலையுமே நீங்க வந்து எல்லா நாட்டிலையும் ஒரு தேர்தல் முடிஞ்சா மறு தேர்தல் டெமோக்ரஸி நாட்டுல மாறிக்கிட்டே இருக்காங்க. 1.4 பில்லியன் பீப்புள் வாழ்ற நாடு, டெமோக்ரஸியா 140 கோடி மக்கள் அவங்களோட வந்து சுதந்திரமா வாக்களிச்சு எங்களுக்கு இந்த தலைவர் தான் திரும்ப வேணும், மெஜாரிட்டியான பீப்புள் வந்து இந்த தலைவர் தான் வேணும்னு திரும்ப சொல்றாங்க, மூணாவது தடவை சொல்றாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ப்ரௌடான விஷயம் சொல்லுங்க நீங்க. எந்த நாட்டுல இப்ப கரண்ட்ல 2000க்கு அப்புறம் எந்த நாட்டுல இந்த மாதிரி நடந்திருக்குன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. மக்கள் திரும்ப திரும்ப இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுல மக்கள் திரும்ப திரும்ப இந்த தலைவர் தான் எனக்கு வேணும்னு சொல்றாங்க அப்படின்னா எவ்வளவு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள், எவ்வளவு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள். உங்ககிட்ட என்ன திட்டங்கள் இருந்துச்சு? நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க உங்களோட வாக்குறுதி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மக்களை வந்து ஃப்ரீயா கொடுக்கறதும் தேவையில்லாத செலவுகளை பண்றதுக்கு தான் நீங்க இது கொண்டாடுறீங்க. உங்களுக்கு என்ன திட்டம்? நீங்க வந்து இந்தியாவில நீங்க எதங்க கொச்சப்படுத்தல? ராகுல் காந்தி ராணுவத்தை, இந்திய ராணுவத்தை கூட கொச்சப்படுத்திருக்காங்க. எந்த திட்டத்தை அவர் எதிர்க்கல? அக்னி பாத்துன்னு ஒரு திட்டம், அதை அவர் அதெல்லாம் எதுக்கு எதிர்க்காருன்னு கேட்டா அதுக்கு பதிலே கிடையாது, அதுக்கு பதிலே கிடையாது. அது அவ்வளவு அருமையான திட்டம். யங்ஸ்டர்ஸ்க்கு நாங்கெல்லாம் நான்லாம் ஏஜ் போயிடுச்சுன்னு நினைக்கிறோம்.
இல்லை, உங்க பாராளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த ப. சிதம்பரம் அவர்களே அதை வந்து ராஜ்யசபால எதிர்க்கிறார்.
அதாங்க எதுக்காக எதிர்க்கிறோம் என்னன்னு கூட தெரியாதுங்க. இன்னைக்கு டீனேஜ்ல இருக்க பசங்க எவ்வளவு நெகட்டிவா தன்னை வந்து மாறிக்கிட்டு ஒரு போனுக்கு அடிமையாயிட்டோ இல்ல கஞ்சா போதைக்கு அடிமையாகிட்டோ அப்படி சுத்திக்கிட்டு இருக்க காலங்க இது. ஆனா அவ்வளவு அருமையான திட்டம். டீனேஜ்ல 17.5 வயசுல இருந்து 23 வயசுக்குள்ள உள்ள யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம். பிசிக்கலா ஃபிட்டா இருக்காங்க அப்படின்னா இந்தியாவோட 3 முப்படைகளையும் ஆர்ம்டு போர்ஸ்ல இருந்து சரி, நேவில இருந்து சரி, எல்லாத்துலயுமே நீங்க வந்து அப்ளை பண்ணி நீங்க உள்ள போகலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான திட்டம். நல்லா கேட்டுங்க. இந்த யங் ஏஜ்ல உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 வருஷங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்க நல்லா உங்களோட செயல்பாடு கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அக்னிபாத்துல நீங்க 25% பேர், 1 லட்சம் பேர்ல 25,000 பேர் திரும்ப ரீட்டைன் பண்ணலாம். 1 லட்சம் பேர் உள்ள போறாங்களா, அது 25,000 பேர் ரீட்டைன் பண்ணி திரும்பவும் அங்கேயே கண்டினியூ பண்ணலாம். அதுக்கெல்லாம் திட்டம் இருக்கு. இவங்க அதெல்லாம் சொல்லல. ஏதோ 4 வருஷம் ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு பயிற்சி அளிக்கிற இடம் தான் அது தவிர அது ஒரு வேலையா நீங்க கன்சிடர் பண்ணாதீங்க. பயிற்சி தான். நீங்க வேலை முடிச்சுட்டு அந்த டியூட்டில இருக்கையில உங்களுக்கு உயிரிழப்பு 1 கோடி ரூபா. இங்க வந்து திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது நீங்க நினைக்கிறீங்க? இங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபா.
திமுகவுடைய கள்ளச்சாராயம் பத்தி இதெல்லாம் பேசுறீங்க. ஆனா நீங்க பாஜக அரசாங்கம் லேட்டரல் என்ட்ரியில அதிகாரிகள் நியமனம் கொண்டு வரதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இதற்கு காங்கிரஸ், இங்க ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்கல்ல.
ஏங்க லேட்டரல் என்ட்ரிங்கிறது என்னன்னே தெரியாம இப்ப திமுக என்ன பண்ணிருக்காங்க? அயன் கார்த்திகேயன் என்ன பண்ணிருக்காங்க? அவர் என்ன எப்படி வந்தாங்க? திண்டுக்கல் லியோனி என்ன டிஎன்பிஎஸ்சில குரூப் எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வந்திருக்காரு திண்டுக்கல் லியோனி. இப்ப சீஃப் செக்ரட்டரியா இருந்தாலே இவரு மீனாதாஸ், அவரு சிவதாஸ் மீனா, அவர் இப்ப திரும்ப தூக்கி ரியல் எஸ்டேட்டுக்கு தலைவரா போட்டிருக்காங்க அந்த சங்கத்துக்கு.
சிவதாஸ் மீனா அவர், சுபவீர பாண்டியன் அவர்களை கூட ஒரு
ஆமா, அதெல்லாம் வந்து பணம் கொட்டுற இடங்க அது. இப்ப சிவதாஸ் மீனா போட்டிருக்காங்களா, அவருக்கு வந்து ரொம்ப விசுவாசமா இருக்கனால அவரை தூக்கி அதில் போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன லேட்டரல் என்ட்ரி இல்லாம என்ன அவங்க எல்லாம் இப்ப யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வர்றாங்களா இல்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வர்றாங்களா? ஸ்டாலினுக்கு அதெல்லாம் என்ன திட்டம் கூட தெரியாது. லேட்டரல் என்ட்ரில வராங்களா என்னன்னு கூட தெரியாது. ஏதோ ஒருத்தவங்க அங்க எதுக்குறாங்கன்னா நம்மளும் எதுக்கணும் அப்படிங்கிறது தான் எதுக்குறாங்க தவிர, நல்லா கேட்டுங்க, லேட்டரல் என்ட்ரிங்கிறது முதல் பிஜேபி கொண்டுட்டு வந்தது இல்ல, காங்கிரஸ் கொண்டுட்டு வந்தது.
இது வந்து பிஜேபி என்ன 2014க்கு அப்புறம் இருக்கா லேட் ட்ரெண்டிங்கிறது? அதெல்லாம் காங்கிரஸ் காலத்துல இருந்து அது இருக்கு. இப்ப ஏதோ ஒன்று எதுக்கணும், இப்ப உங்க மெஜாரிட்டியில நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லணும், இங்க ஏதாவது ஒண்ணு டிவில வரணும், ஏதாவது ட்விட் போடணும் அப்படிங்கறக்காக எதுக்குறாங்களே தவிர இங்க மத்த வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. இவங்க என்ன ஒண்ணுனா எதுக்கு என்ன பண்ணணும், எதுக்கு என்ன பண்ணக்கூடாது, எந்த திட்டத்தை வரவேற்கணும், எந்த திட்டத்தை எதுக்கணும். பிஜேபி கொண்டாந்தா எல்லா திட்டத்தையும் எதுக்கணும் கண்மூடி. என்ன நல்ல திட்டம், எது திட்டம், எதையுமே படிச்சு பாக்குறது இல்லை. என்னன்னு கேளுங்களேன். இப்ப உட்கார வச்சு திமுக காரனை உட்கார வச்சு இந்த திட்டத்தை நீ எதுக்குறீல, இந்த திட்டம்னா என்னடா அப்படின்னு கேளுங்க. ஒரு பேருக்கு ஒண்ணும் தெரியாது. நானும் திமுக காரன் பேசியிருக்கேன், இது எதுக்குறியடா, என்னதான்டா பிரச்சனை அப்படின்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது, பிளாங்கா இருக்காங்க, சும்மா இருக்கிறோம். ஸ்டாலினுக்கும் சரி, ஸ்டாலின் உட்பட உதயநிதி ஸ்டாலினுக்கும் சரி, எந்த திட்டத்தையும் எதுக்குறோம், எந்த திட்டத்தை வரவேற்கணும் எதுவுமே தெரியாது. எல்லா திட்டத்தையும் எதுக்கணும். ஏகப்பட்ட நல்ல திட்டங்கள். இவன் பாருங்களேன், அக்னிபத் திட்டத்தை வேண்டாம் எதுக்குற, சரி நீ என்னடா திட்டம் வச்சிருக்க அப்படின்னா வச்சுங்களேன், சரக்கு பாட்டில் 10 கொடுத்தோம்னா 10 ரூபா திருப்பி தருவாங்க, அந்த திட்டம் எங்க கிட்ட இருக்குன்னு. என்னடா திட்டம், சரக்கு பாட்டில திருப்பி கொடுத்தா 10 ரூபா திட்டம். இங்க அக்னிபாத் திட்டத்தை வந்து அவன் என்னன்னு தெரியாது. சரக்கு பாட்டில திருப்பி கொடுத்தா 10 ரூபா திட்டம். அக்னிபாத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா என்ன, 4 வருஷம் தான் வேலையாண்டா, அதுக்கப்புறம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அது மட்டும் தான் தெரியும். அதுல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா? 17 வயசுல இருந்து 23 வயசு வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் எல்லாமே உள்ள போக முடியும். இது வந்து நம்ம யங்ஸ்டர்ஸா இருக்கிற நம்ம உள்ள போயிருந்தாலே ஒரு ஒழுக்கத்தை கத்துட்டு வந்திருக்கலாம். இன்னைக்கு இந்தியா பூரா இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஒழுக்கத்தை கத்துக்கணும்னா அக்னிபாத்துல போய் 4 வருஷம் பயிற்சி எடுத்துட்டு வரணும். இது ஒரு பயிற்சி தான். பயிற்சி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சம்பளம் வேற. நீங்க 4 வருஷம் முடிச்சு நீங்க வெளியில வர்றீங்கன்னா உங்களுக்கு 12 லட்ச ரூபாய் காசு வேற. அந்த காசை வச்சு நீங்க வணிகம் பண்ணிக்கலாம், இல்ல வந்து வேற பிசினஸ் வேற ஏதாவது நீங்க ஒர்க் போறா இருந்தாலும் ஒர்க் போய்க்கலாம். நீங்க நல்லா சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா 25% திரும்பவும் கம்மி பண்ண சொல்றாங்க.
மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருந்தாரு, மது போதையிலேருந்து மீண்டு வரவங்களுக்கு அரசாங்க பதவி கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசியிருந்தாங்க.
அதாவது 1 லட்சம். அதாவது இவங்களோட திட்டத்தையும் இவங்களோட திட்டத்தையும் பாருங்க. இவன் வந்து டீனேஜ்ல இருக்கவன ராணுவத்துக்கு கொண்டாந்து பயிற்சி கொடுத்துட்டு வெளியில கொண்டுட்டு வரணும், காசு கொடுத்து பயிற்சி கொடுத்து வெளியில கொண்டாடணும்னு பிஜேபி நினைக்குது. இவன் டீனேஜ்ல இருக்கவனுக்கு சரக்கு பாட்டில கொடுத்துட்டு சரக்கு பாட்டில இருந்து குடிச்சிட்டு நீங்க அதுல இருந்து அடிமையாகி மீண்டு வந்துட்டு அப்படின்னா உனக்கு வேலை கொடுக்குறேன்னு. இப்ப பாருங்க, இதே தேசியமும் திராவிடத்துக்கான வேறுபாடை நீங்க பாத்துங்க, எப்படி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த திட்டத்தையுமே ஒரு ஒரு என்ன இதுன்னு படிச்சு பார்க்காம சும்மா கண்டபடிக்கு அதுல என்ன இருக்கு, உள்ள என்ன இருக்கு, ஏது இருக்கு, எதுவுமே தெரியாது. இப்ப கூட ராகுல் காந்தி ரொம்ப அசிங்கப்பட்டாப்புல. அக்னிபாத் திட்டத்துல போயிட்டு ஒரு வீரர் செத்துட்டாருன்னா அவங்களுக்கு எந்த இழப்பீடும் கிடையாது. அக்னிபாத் திட்டத்துல ஒரு யங்ஸ்டர்ஸ் உள்ள போயிட்டு ஒரு ராணுவத்துல வேலை பார்க்கறது இறந்துட்டாரு அப்படின்னா 1 கோடி ரூபாய் இழப்பீடு. ஓகேங்களா? நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்ச ரூபாய் கொடுப்பீங்க. இங்க அக்னிபாத் திட்டத்துல வந்து செத்துட்டாரு அப்படின்னா 1 கோடி ரூபாய் இழப்பீடு. அதெல்லாம் எவ்வளவோ திட்டங்கள் இருக்கு. 4 வருஷம் முடிச்சுட்டு சும்மா வீட்டுக்குலாம் அனுப்பிச்சிட போறதில்ல. 4 வருஷம் முடிச்சுட்டு இன்னைக்கு பிஜேபி ஆள்ற எல்லா மாநிலங்களையும் கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட மாநிலங்கள்ல அக்னிபாத்ல இருந்து வெளில வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு முன்னுரிமை எல்லா அரசு பதவிகளிலும் எல்லா முன்னுரிமை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அங்க ஆர்டர் இப்ப ஜியோவே பாஸ் ஆயிருக்கு. சும்மா அவங்கள யாரும் கைவிட போறது இல்ல. முதல்ல அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து ஆர்மிக்கு போயிட்டு 4 வருஷம் வெளில வரான்னா ஒழுக்கத்தை கத்துட்டு வெளில வர போறான். ஒழுக்கம்னா என்னன்னு டீனேஜ்ல கத்துக்கினாதான், 40 வயசுலயே 50 வயசுல கத்துக்க முடியாது. அந்த ஒழுக்கத்தை கத்துக்கிட்டு வெளில வர்றான்.
ஓகேங்களா? எல்லா போர்ஸ்லயும் எல்லா விதமான பயிற்சியும் அளிக்கப்பட்டு வெளில வர்றான். நீங்க வந்து மீதி 25% முதல்ல வந்து திரும்ப ரீட்டைன் பண்றது எவ்வளவு பெரிய சாதனைங்க. எந்த உலகத்துல எந்த நாடும் பண்ணலங்க. ராணுவத்துல புரட்சி, யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பயிற்சி கொடுத்து ஒழுக்கம்னா என்னன்னு கத்துக்கிட்டு வெளியில வர்றான். வெளியில வரையில 12 லட்ச ரூபாய் காசு அவனுக்கு. நீ வந்து வணிகம் பண்ணா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்ல வேலைக்கு போற பிரைவேட்லயும் வேலைக்கு போறா பண்ணிக்கலாம், கவர்மெண்ட்ல வந்து அவனுக்கு முன்னுரிமைன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல என்ன ஒரு திட்டம்? இந்த திட்டத்தை பத்தி திமுக காரன் கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது. ஆனா இந்த திட்டத்தை எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். அவன் திமுக காரனோட அறிவு வந்து அவ்வளவுதான்.
அடுத்து நம்ம தமிழகத்தில் அதிமுக பாஜக இந்த உரசல் வந்து எப்போ கூட்டணியிலேருந்து வெளியே வந்தீங்களோ இன்னும் வரையும் அது வந்து தொடர்ந்துட்டே இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து வெறும் பேச்சு மட்டும்தான், செயலெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆர்பி உதயகுமார் வந்து இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சசிகலா கிட்ட போயிட்டு வந்து வணக்கம் சொல்றதும் இது பண்றதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்படி போயிட்டு கும்புறாரு, அண்ணாமலை கும்புறாரு. கையெடுத்து கும்புறங்கிறது தமிழோட கல்ச்சர், அது வந்து தமிழோட கலாச்சாரம்.
ஏதோ கள்ள உறவெல்லாம் வச்சிருக்கீங்க.
அதான் அவங்க திமுக காரனோட பேச்சு எல்லாமே, அதிமுக காரங்களோட பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் கள்ள உறவு, இந்த ரகசிய உறவு, இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. பாத்துங்க, ஏதோ பெரிய ஒரு வந்து முதுகெலும்பு இல்லாம மேல ஹெலிகாப்டர் பறந்தா கீழே மண்ணை தேடுற ஆளு இவங்க அதிமுக காரன். இவன் பாருங்க, முதுகெலும்புனா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஆளுங்க இவங்க. இவங்க வந்து பேசுறாங்க கையெடுத்து கும்பிடுறது நம்மளோட கலாச்சாரம். நம்மளோட எதிரியே இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுத்து அவங்கள வணக்கம் சொல்லி கும்பிடுறது நம்மளோட வழக்கம். அது மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் பாக்குற ஸ்டாலின் கூட தான் இங்க இப்ப இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை உள்ள வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க அப்படிங்கிறாரு. ஒரு பொது நிகழ்ச்சி அப்படிங்கிறத பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எதிரியே இருந்தாலும் அவங்கள இது பண்றது, அவங்கள வெளியில வந்த உடனே விமர்சனம் பண்ணதான் செய்றோம் நாங்க.
ஆனால் அது அடிமைத்தனம் சொல்லிட்டு திராவிடம் சொல்லி கொடுக்குது இல்லை.
எது அடிமைத்தனம்?
குமாரசாமிங்கிறதெல்லாம்
கையெடுத்து கும்பிடுறது அடிமைத்தனமா? முதுகெலும்பு குனிஞ்சு கீழே தரையில படுக்கிறது, ஹெலிகாப்டர் மேல போய் தரையில விழுந்து படுக்கிறது அடிமைத்தனமா? இன்னைக்கு சசிகலா அந்த பேச்சு பேசுறாங்களே உதயகுமார், அந்த வீடியோ வேணாலும் உங்க கிளிப்பிங்ல போடுங்க சேர்த்து, எப்படி பண்றாரு அப்படின்னு பாருங்க. எவ்வளவு கூனி குறுகி என்னமோ அது சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு, அந்த அளவுக்கு கூனி குறுகி நிக்கிறாரு இன்னைக்கு. அப்படி நின்றுட்டு இன்னைக்கு என்னமோ ஆளுமையை பத்தி பேசுறாரு. ஆளுமையை பத்தி பேசுறதுக்கு அதிமுக ஒருத்தனு கூட தகுதி கிடையாதுங்க. ஆளுமையை பத்தி பேசுறதுக்கு எந்த விதமும் கிடையாது. ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து அவர் கையெடுத்து கும்பிடுவாரு. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 10 வயசு குழந்தை போய் நின்றாலும் அவர் கையெடுத்து தான் கும்பிடுவார். அது அவர் பிறப்புல அந்த ரத்தத்துல அவருக்கு வந்திருக்கு அப்படின்னா, ஒருத்தவங்க வந்தா 10 வயசா இருந்தாலும் சரி, அவருக்கு 80 வயசா இருந்தாலும் ஒரே மாதிரியான முறை தான் கையெடுத்து கும்பிடுவாரு, வாங்க போங்கன்னு தான் பேசுவாரு. அவரோட கம்மியான வயசா இருந்தாலும் அது வந்து அவர் கத்துக்கிட்ட நாகரிகம். நீங்க அதிமுக காரன்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆர்பி உதயகுமாருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பேச்செல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒருமையான பேச்சு தான் அதிகமா. திமுக காரங்க அதிமுக காரனோட பேச்செல்லாம் பாருங்களேன், மேக்சிமம் ஒருமையில தான் இருக்கும். அதே பாஜக காரனோட பேச்ச பாருங்க, எந்த விதத்திலும் ஒருமைங்கிறத வரவே வராது. அது நம்ம கத்துக்கிட்டு வர விதம்.
மேற்கு வங்க மாநிலத்தில் 31 வயது மதிக்கத்தக்க பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. மருத்துவமனை வளாகத்திலே இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கு. ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை போயிட்டுருக்கு. அந்த சம்பந்தப்பட்ட முன்னாள் கல்லூரி முதல்வர் மேலேயும் சிபிஐ வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மாநில அரசாங்கத்தை வந்து பாஜக அரசாங்கம் கலைக்கணும், அந்த ஆட்சியை சரியில்லை அப்படின்ற கோரிக்கைகள்லாம் சமூக வலைத்தளங்களில் நம்ம பரவலாக பார்க்க முடியுது. ஏன் இந்த நடவடிக்கை எடுக்காமல் பாஜக அரசு தயங்குது?
கொல்கத்தால இப்ப வெஸ்ட் பெங்கால வந்து பிஜேபியா ரூல் பண்ணது இல்ல இல்ல, அங்க வந்து மம்தா பானர்ஜி தானே ரூல் பண்றாங்க. அப்புறம் கேள்வியை மட்டும் எங்க தப்பு நடந்தாலும் அதுக்கு வந்து பாஜக பதில் சொல்லணும்னா எப்படி பதில் சொல்ல முடியும் கேளுங்க. வெஸ்ட் பெங்கால்
இல்லைங்க, மாநிலத்துல அவ்வளோ கொடூரங்கள் நடக்குது. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. ஆனா நடவடிக்கை எடுக்காம அரசே வந்து போராட்டம் நடத்துறாங்க. மத்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது?
மாநில அரசாங்கத்துல இருக்கு, மாநில அரசாங்கத்துல லா அண்ட் ஆர்டர் அவங்க கையில தான் இருக்கு. நம்ம அதை வந்து ஓவர்லுக் பண்ணோம்னா பிஜேபி பாசிசம் பண்ணுது அப்படின்னு சொல்லுவீங்க. அங்க வந்து இல்ல ஆட்சியை கலைச்சிருவோம், பெரிய கலவரம் நடக்குது ஆட்சியை கலைச்சிட்டோம்னா மட்டும் மற்ற ஊடகங்களோ இல்ல வந்து எதிர்கட்சிகளோ விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. அங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது வந்து மம்தா பானர்ஜி, அவங்க ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல. இப்பதான் சிபிஐ கையில போயிருக்கு. அவங்க வந்து குற்றவாளியை வந்து தப்பிக்க வைக்கணுங்கிற நோக்கத்துல பண்ற மாதிரியான திட்டம் வரவங்க தான் சிபிஐ என்கொயரி கொடுத்துருக்காங்க. போலீஸ் வந்து ஒழுங்கா விசாரணை நடத்தல அப்படிங்கறனால சிபிஐ கையில போகுது. நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா
இன்னொன்னு, அந்த சம்பந்தப்பட்ட கல்லூரி முதல்வர் அவர்கள் மம்தா பானர்ஜி பிறந்த நாளுக்கெல்லாம் வந்து லெட்டரெல்லாம் அவர் எழுதியிருக்கார்.
அதான் சொல்றேன், அவங்களோட விசுவாசத்தை அவங்களோட விசுவாசையே அதுங்கனாலதான் அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்காக இந்த இவ்வளவு தூரம் அந்த இழுத்தடிப்பு நடந்திருக்கு. இந்த அவங்க வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை பண்ண அந்த சமயமே இந்த விசாரணையை ஒழுங்கா நடத்தியிருந்தா இவ்வளவு தூரம் போனதில்லை. ஒரு இன்ஸ்பெக்டர் 2 சப் இன்ஸ்பெக்டரை வந்து ஹைகோர்ட் வந்து உள்ள தலையிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து முதல்வர் இன்னைக்கு என்னமோ விசாரணைக்கு உள்ளாக்கியிருக்காங்க, அவர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்லி நான் பார்த்தேன். அதாவது ஒழுங்கா ஒருத்தர் குற்றம் செஞ்சுட்டாரு அப்படின்னா அது வந்து அந்த மாநிலத்துக்கே அசிங்கம் அப்படிலாம் கிடையாது. யாரோ ஒரு தனிநபர் குற்றம் செஞ்சிருக்காரு, அவர் மேல ஒழுங்கான நடவடிக்கையை வந்து காவல்துறை வந்து ஒழுங்கா எடுத்திருந்தா அப்படின்னா யாருக்கும் இந்த பிரச்சனை கிடையாது. இவ்வளவு நாடு பூரா சேர்ந்து போராட்டம் பண்ண வேண்டியது கிடையாது. யாரும் வந்து இது வந்து அரசாங்கம் சப்போர்ட் பண்ணலாம் இதை பண்ணல. ஒருத்தர் பண்ணிட்டாரு, அவர் உங்களுக்கு கட்சிக்காரர், உங்களுக்கு சப்போர்ட் பண்றவர் அப்படிங்கறதுக்காக நீங்க மறைக்க போய் தான் இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனை. ஓகேங்களா? சிபிஐ இப்ப உள்ள வந்து இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றா கிளறி இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு வெளியில வருது, ஒவ்வொரு விஷயமா வெளியில வருது. அது அந்த காவல்துறையில பண்ணிருக்கலாமே. இது பெரிய ஒரு புலனாய்வு பண்ண வேண்டிய விஷயம்லாம் கிடையாது. உங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஒரு ரேப் நடந்திருக்கு, ரேப் நடந்து மர்டர் ஆயிருக்கு, அதை வந்து அந்த காவல்துறையே பண்ணிருக்கலாம். அதை மறைக்க போனாலும் இவ்வளவு பிரச்சனை. இந்த விஷயத்துக்கு எந்த எதிர்கட்சியாவது பேசியிருக்காங்களான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. இந்த ராகுல் காந்தி இல்ல, ராகுல் காந்தி எல்லா விஷயத்துக்கும் ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட ஆவுனா போராட்டம் பண்ணுவோம், ஆவுனா இது ஒண்ணு சொல்லல.
யாரு பேசல? கனிமொழி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ட்வீட் எல்லாம் போட்டு கண்டனம்.
நைட்டு 12 மணிக்கு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் ஒரே ஒரு ட்விட்டர் போட்டுட்டு இதே இது வந்து மணிப்பூர் பிரச்சனை நடந்துச்சு. மணிப்பூருக்கு வந்து உடனே கொடி பிடிச்சிக்கிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்துக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணீங்க. நைட்டு 12 மணிக்கு ஒரு ட்விட்டர் போட்டுட்டு அவங்க வந்து விட்டுருவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. நான் வந்து இதுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டேன், திமுக சார்பா ஒரு கருத்து சொல்லிட்டேன். ஸ்டாலின் என்ன கருத்து சொன்னாரு, உதயநிதி ஸ்டாலின் என்ன கருத்து சொன்னாரு, சனாதனத்தை பத்தி அவ்வளவு பேசினாரு உதயநிதி, அவர் என்ன சொன்னாரு, ராகுல் காந்தி அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணிருக்காப்ல. அதான் எங்க தலைவர் சொன்ன மாதிரிதான், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏதோ பல்லு போடாம பண்றான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இது வந்து உங்களுக்கு நடந்தா ரத்தம் தக்காளி சட்னி, அடுத்தவங்க நடந்தா ரத்தம், அந்த மாதிரி தான் இந்த கதை வந்து. நீ என்ன பண்ண, ஒரு நாடே வந்து இன்னைக்கு வந்து நாடே செலவு பண்ண நிர்பயாவும் உங்க கவர்மெண்ட் நடக்கல, காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்கல, நடந்த விஷயம் நிர்பயாங்கிறது. இன்னைக்கு இவ்வளவு பெரிய சட்டம் இவ்வளவு கடுமையா கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த சட்டங்கள் கடுமையான குற்றவியல் சட்டங்கள் கொண்டுட்டு வரல, என்ன குதி குதிச்சீங்க? என்ன குதிச்ச? ஒரு காலத்துல காங்கிரஸ் இருக்கையில பாத்தீங்கன்னா ஒருத்தன் நீதிமன்றத்துக்கு போறான்னு வச்சுங்களேன், பூனையை பிடிக்க மீட்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு போனா அவன் யானையே இழந்திருக்கான் அப்படிங்கிற கதை தான் நீதிமன்றத்துக்கு போற கதை. இன்னைக்கு புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இல்ல இல்ல நீ வந்து விரைவா விசாரிக்கணும், திட்ட ஒழுங்கா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், 45 டேஸ்க்கு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்ற சட்டங்கள்லாம் நீ ஸ்ட்ரிக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போதைக்கு ஒரு வந்திருக்கு.
ஆனா மம்தா பானர்ஜி இது எங்களுக்கு போதாது, இன்னும் விரைவா எங்களுக்கு வந்து மோடி அவர்கள் சட்டத்தை வந்து திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
அப்ப சட்டம் கொடுக்க இந்த இல்ல இந்த சட்டங்கள் கொண்டுட்டு வரும்போது மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்கன்னு முடிக்கல. குற்றவியல் சட்டங்கள் வரும்போது மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்க, அதை எதிர்த்தாங்க. இன்னைக்கு அந்த சட்டத்தோட பயன் வந்து அமித்ஷா தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த சட்டத்தோட பயன் இன்னும் 10 வருஷங்கள்ல மிகப்பெரிய அளவுல இந்தியாவில தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அப்ப அந்த சட்டம் வரையில எதிர்த்தவங்க தான் மம்தா பானர்ஜி. இன்னைக்கு அவங்க மாநிலத்தை அந்த முதல்வர் சீட்டுக்கே இன்னைக்கு ஆபத்துங்கிற நிலைமை வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு என்ன பேசணும்ல, ஏதாவது அறிக்கை விடணும்ல, சட்டங்கள் டைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கொண்டாந்துருக்க சட்டங்கள் பயங்கரமான சட்டங்கள். ரேப் பண்ணி மர்டர் ஆச்சுன்னா அவங்க வந்து தூக்குல எல்லாம் போடணுங்கிற அளவுக்கு கொண்டாந்து சட்டம் கொண்டாந்துருக்காங்க. விரைந்து முடிக்கணும், 2 வாயிலாக்கு மேல ஒரு குற்றவாளிக்கு கொடுக்க கூடாது, ஏகப்பட்ட திருத்தங்கள் கொண்டாந்துருக்காங்க. தீர்ப்பு எழுதி முடிச்சதுக்கப்புறம் 45 டேஸ்க்குள்ள வந்து அந்த தீர்ப்பை சொல்லணும் அப்படிங்கிற சட்டங்கள் அந்த குற்றவியல் சட்டங்கள் வந்திருக்கு. அதை எதிர்த்தவங்க தான் மம்தா பானர்ஜி. இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி எங்களுக்கு சட்டங்கள் கடுமையா வேணும், ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் சட்டங்கள் கடுமையா வேணுங்கிறீங்க. அந்த சட்டத்தை கொண்டுட்டு வரும்போது என்ன ஏதுன்னே படிச்சு பார்க்கல, எந்த திட்டங்களையும் நீங்க படிச்சு பார்க்காம தானே பேசுறீங்க. இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை நடந்தது வந்து இது வெஸ்ட் பெங்காலா இல்லாம யூபியில நடந்திருக்கணும், இல்ல வேற மத்திய பிரதேசத்துல நடந்திருந்தா இது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க எதிர்கட்சிகள். ஸ்டாலின்லாம் தினமும் ஒரு அறிக்கை, உதயநிதி ஸ்டாலின் எல்லாரும் தினமும் ஒரு அறிக்கை விட்டுருப்பாங்க. இது வெஸ்ட் பெங்கால் நடக்கும் வாயை மூடிட்டு இருக்காங்க. அதான் வேணும். பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் நடந்திருந்தா இது அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க. அவங்க நடக்கிற மாநிலங்கள் நடந்தனால அப்படியே வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மையான விஷயம்.